மூன்றாவது லூக்கா சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் திருப்பிக்கோங்க. லூக்கா நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். ஆ
எலிசா தீர்க்கதரிசியின் காலத்திலே இஸ்ரவேலுக்குள்ளே அநேக குஷ்டரோகிகள்
ம் இஸ்ரவேலுக்குள்ளே அநேக குஷ்டரோகிகள் இருந்தார்கள். ஆ ஆ ஆ
சீரியா தேசத்தானாகிய நாகமானை அல்லாமல் அவர்களில் வேறொருவனும் சுத்தமாக்கப்படவில்லை என்று சத்தியத்தின்படியே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ஆ அடுத்த வசனம்.
ஜெப ஆலயத்திலிருந்த எல்லாரும் இவைகளை கேட்டபொழுது கோபம் மூண்டு எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி
ம் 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 எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி ஆ செங்குத்தான மலையின் சிகரத்தில் இருந்து
அந்த ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்துக்கு அவ்விடத்துக்கு கொண்டு போனார்கள்.
ம் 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 அல்லேலூயா சொல்லுங்க.
அவரோ அவர்கள் நடுவே நின்று கடந்து போய்விட்டார்.
அவரோ யாரு? அவரோ யாரு? இயேசு கிறிஸ்து. ஆமே. அந்த பாக்கியத்தெல்லாம் நமக்கு தர்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிட்டாரு? எலிசா தீர்க்கதரிசி காலத்தில் இஸ்ரவேலுக்குள்ளே அநேக குஷ்டரோகிகள் இருந்தார்கள், ஆயினும் சீரிய தேசத்தனாகிய நாகமானை அல்லாமல் அவர்களில் வேறு ஒருவனும் சுத்தமாக்கப்படவில்லை என்று சத்தியத்தின்படி உங்களுக்கு. சத்தியத்தை சொன்னா என்ன ஆயிரும்? சத்ரு ஆயிரும். இயேசு கிறிஸ்து சத்தியத்தை சொன்னாரு. ஜெபாலயத்திலிருந்து எல்லோரும் இவைகளை கேட்ட பொழுது என்ன வந்துச்சு? சத்தியத்தை சொன்னோன்னு என்ன வந்துச்சு? கோபம் வந்துச்சு. கோபம் என்னத்தை பண்ணுச்சு? எழுந்திருந்து அவரை ஊருக்கு தள்ளினா அவரை என்ன பண்ணாங்க? இது எங்க நடக்குன்னா ஜெபாலயத்தில் நடக்கு. அவரை ஊருக்கு, நல்லா கவனிங்க, ஊருக்கு புறம்பே வரைக்கும் அவரை தள்ளிட்டு போயிட்டாங்க இயேசு கிறிஸ்துவை. அடுத்து என்ன நடக்கு? தங்கள் ஊரு கட்டப்பட்டிருந்த
செங்குத்தான மலையின்
ஊரை விட்டு தள்ளுது மட்டும் இல்ல, அவரை ஒரு செங்குத்தான மலைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. கொண்டு போய்
அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படி.
எப்படி தள்ளி விட? தலைகீழ அவரை தள்ளி விடும்படி அவரிடத்திற்கு. நீங்களும் நானா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? பெருமாள்புரத்தில் ஸ்தோத்திரம் ஊழியத்தில் ஆரம்ப நாட்களில் சுவிசேஷம் சொல்ல போகும்போது ஒரு நாலு பேர் சட்டையை பிடிச்சிட்டாங்க. இப்படி பிடிச்சிட்டாங்க, இப்படி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன கொடுக்க அப்படின்னாங்க. நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கோம். என்ன நோட்டீஸு? இயேசு உங்களை நேசிக்கிறார். இங்கே வதுக்கு ஏன் கொடுக்க? நாங்கள் எல்லா இடத்துலையும் கொடுப்போமே. இங்கே நீ கொடுக்கக்கூடாது.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா வேணான்னு சொல்லுங்க. அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, உன்னை என்ன பண்ணுறான் பாரு, புடியவன அப்படின்னு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போய் இடத்துல விட்டு, நான் இந்த இடத்துல வந்து கொடுக்க மாட்டேன் நீ சொல்லு. அப்போ ஆரம்ப நாட்கள் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. பயம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டு காலும் கிட்டு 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 நடுங்குது. ஆனால் வெளியே காட்டக்கூடாதுங்கிறதுக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வார்த்தை தைரியமாக வருது, ஆனால் கால் நடுங்குது. நான் சொன்னேன், உங்களை நான் கட்டாயப்படுத்தலையே, கட்டாயப்படுத்தினா நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் சொல்லலாம். உங்களை நான் கட்டாயப்படுத்தலை, வேணான்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. யார் விரும்புகிறாங்களோ அவன் வாங்கிக்கிட போகிறாங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. யார் தைரியத்தில் வந்து இங்கே வந்து கொடுக்கீங்க அப்படி இப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், யார் தைரியமும் இல்லை, இயேசுவை பற்றி நாங்கள் அறிவிக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு. இனிமேல் இந்த இடத்துல உன்னை பார்த்தேன்னா என்ன பண்ணுவோன்னு தெரியாது, ஓடிரு. என்ன செஞ்சிரு, ஓடிரு. அப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறார், இங்கே மட்டும் இல்லை, இவங்க மீனாட்சிபுரத்துலேயும் வந்து சாயங்காலம் சாயங்காலம் ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க, எனக்கு தெரியும். திருநெல்வேலியில் மீனாட்சிபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, நீங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த தாமிரபரணி ஆற்று ஓரமாக இருக்கும். அங்கே ஒரு வீட்டில் அவங்க இன்னொரு சபைக்கு போகிறவங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு விருப்பம், எங்கள் வீட்டில் மாடியில் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் எங்களுக்கு ஒரு கூட்டம் நடத்தணும், நீங்கள் இங்கே நிறைய பேர் ஆண்டவர் அறியாமல் இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இருக்காங்க, நீங்கள் வந்து நாங்கள் சண்டே கிளாஸ் எடுக்க போனோம். அப்படியே அங்கே அவங்க பழக்கமானவுடனே அவங்க வீட்டில் மேலே நடத்த சொன்னாங்க. அவங்க சொல்கிறாங்க, மீனாட்சிபுரத்துலேயும் வந்து இவங்க நடத்துகிறாங்க, அடுத்த வாரம் மீனாட்சிபுரத்துக்கு நீ வந்த காலை வெட்டி விடுவோம் அப்படின்னா. நாங்கள் ஒன்றுமே சொல்ல அமைதியாக இருந்துட்டு ஓ ஓ வந்துட்டோம். காலேஜில் வந்து பிரின்ஸிபால்கிட்ட சொன்னோம், இப்படி பிரச்சனை நடந்துச்சு, கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்படி மீனாட்சிபுரத்துலேயும் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. அந்த வாரம் தான் எங்கள் பிரின்ஸிபாலை கூப்பிட்டு பிரசங்கத்துக்கு நாங்கள் கூப்பிடுறோம்னு சொல்லியிருக்கோம். அது வரைக்கும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அப்போ அவர்கிட்ட சொன்னோம், நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நடத்துவோம் ராமேன்னு சொல்லுங்கள், நடத்துவோம், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ரள்ளிலேயே சொல்லுங்கள். உண்மையாக சொல்கிறேன், மறு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே இடத்துல நடத்த போனோம். உண்மையாக சொல்கிறேன், கொஞ்சம் பயம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, பயம் இல்லாமலாம் இல்லை, பயம் இருந்துச்சு, என்ன நடக்குமோ. ஏன்னா ஆரம்ப நாட்கள் ஊழியத்தில் அப்போ தான் உள்ள வாரம், என்ன நடக்குமோ அப்படின்ட்டு ஆண்டவர் பயிற்றுவிக்கிறார். ஒருத்தர் கூட வரல. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த கூட்டம் ரெண்டு கூட்டமாய் மாறினது. அந்த கூட்டம் ரெண்டாக கர்த்தர் மாற்றினார். அங்கே ஒன்று, இன்னொரு இடத்துல ஒரு கூட்டம் நடத்த ஆண்டவர். அதுக்கப்புறம் கர்த்தர் வழிவாசலை திறந்தார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு அங்கே நல்ல சபையை கர்த்தர் ஆரம்பித்து ஒரு சபை ஊழியம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் சொல்றேன்னா, இயேசுவை சத்தியத்தை சொன்னதினால் கோபமடைந்து மூர்க்க வெறி கொண்டு அவரை ஊருக்கு வெளியே இழுத்து கொண்டு போய் உயர்ந்த மலையின் மேல கொண்டு வச்சு எப்படி தலைகீழ அவரை தள்ளி கொள்ளணும்னு சொல்லி போய் நிறுத்தினாங்க. அவரோ, வசனம் சொல்லுது, அவரோ அவருக்கு நடுவில் இருந்து ஏதாவது பேசினாரா? ஏதாவது சொன்னாரா? அவரால் பேச முடியுமா முடியாதா? அவர் பேசுறதுக்கு நினைச்சாருன்னா என்ன நடக்கும்? அவர் வாயிலிருந்து புறப்பட்டிருக்குமானா அதிகாரமுள்ள வார்த்தைகள் நிச்சயமா வெளிப்பட வெளிப்பட முடியும். அவரால் சபிக்க முடியும். அவரால் அதிகாரத்தோட கண்டிக்க முடியும். அவர் கையை நீட்டினாலே அவரை இழுத்து கொண்டு போனவுடைய நிலைமை அந்த இடம் இருக்கும். ஆனா அவரோ பேசாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து போனார். இதுல இருந்து ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? இயேசுவை கவனித்து பார்க்கிற உங்களுக்கு எனக்கு கற்றுக் கொடுக்கிறேன்னா, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இயேசுவை கவனித்து பார்க்கிற உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற லெசன் என்ன? தீமையோடு எதிர்த்து நிற்காமல் அந்த இடத்தை விட்டு கடந்து வந்துடணும். அந்த இடத்தை விட்டு, ஏன்னா அது எப்படிப்பட்ட இடம்னு நம்ம பார்க்கும்போதே தெரியுது, அந்த இடம் மோசமான இடம். அப்போ அதில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், நேரத்தை அதுக்கு ஒதுக்கி நம்ம அதில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, தூரம் வந்துடணும். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் நின்று கடந்து போய்விட்டார். நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை அதோட சொல்லுங்க முடிஞ்சிருக்கும். ராமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம பிரச்சனையை பெருசாக்கிறனுடைய நோக்கமே என்னன்னா, எந்த இடத்துல பிரச்சனை வருதோ அந்த இடத்துல மறுபடியும் ஒரு தாக்குதல், மறுபடியும் ஒரு டிபிட், மறுபடியும் ஒரு பேச்சு நடக்கும்போது அந்த பிரச்சனை என்ன செய்யுது? அது பெருசாகுது. ஒரு ஆள் தாழ்ந்துட்டா அந்த பிரச்சனை ஒன்று முடியும், இல்லைன்னா முடிக்க கர்த்தர் வைப்பார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவரோ கடந்து போய்விட்டார். இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதெல்லாம் நமக்கு பாடம். இயேசுவை கவனித்து பார்க்கிறவங்க வாழ்க்கையில இதை செய்யாம இருக்க முடியாது. இனி நம்முடைய வாழ்க்கையில இதை நாம் செய்ய போகிறோம். ஆமே. நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும், நம்ம பக்கம் தர்மம் இருந்தாலும், நம்ம பக்கம் நீதி இருந்தாலும், நம்மை சில இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள சத்துரு தள்ளி நம்ம வாழ்க்கையில இருக்கிற தேவனுடைய மகத்துவங்களை, தேவனுடைய உண்மைத்துவங்களை, தேவனுடைய அந்த பிரசன்னம் நிறைந்த வாழ்க்கையை கலங்கப்படுத்தும்படி சில நேரங்களில் நம்மை கொண்டு போய் நிறுத்தினாலும், மாம்சத்தை மேலோங்க பண்ணக்கூடிய காரியத்தை அவன் செஞ்சாலும் சொல்லுங்க, இந்த இடம் எனக்குரிய இடம் அல்ல, நான் கடந்து போகணும்.
சில நேரம் அவசரப்பட்டு நம்ம பேசிவிடுதோம், பேசிவிட்டு இருந்த பிரச்சனையை கூட ஒன்றா ஆக்கிருதோம். உங்க நீதி நியாயம் கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்படும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. உங்க நீதி நியாயம் எங்கிருந்து வெளிப்படும்? தேவனிடத்திலிருந்து வெளிப்படும். அவரை விட அதை நிரூபித்து காட்ட வேற எவராலையும் முடியவே முடியாது. நாங்கள் மம்புங்க மாத்திரம் இல்லையா சொல்லுங்க. நம்மளை தப்பாவே பார்த்தா எத்தனை நீதியை சொன்னாலும் நீதியை நிலைநாட்ட முடியாது, முடியவே முடியாது. தலைகீழ நின்னாலும் தேவன் பார்வையை மாற்றாம நம்ம நீதியை அங்கே இடத்துல நிலைநாட்ட முடியாது. தேவன்கிட்ட கொடுத்துட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஆமீன்னு சொல்லுங்க.